வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம சேனல் Thayanithi Astrology Prediction. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேட்ச் வீடியோ என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 19வது மேட்ச்சு SRH அணிக்கும் GT டீமுக்கும் இடையில் நடக்கக்கூடிய போட்டி தான். வீடியோ வந்து எடுக்க முடியல, அதனால் அந்தமாரி வாய்ஸ் வச்சு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம இது பண்ணுறோம். ஏன்னா வீட்டில் இல்லை, கொஞ்சம் வெளியே இருக்கிற காரணத்தினால நம்ம வந்து வீடியோ போட முடியல. ராஜீவ்காந்தி இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியத்தில் ஹைதராபாத்தில் நைட்டு 7:30 இந்த மேட்ச் வந்து நடக்குது. இந்த மேட்ச்சில் SRH டீமில் யார் யார் ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ், அதாவது பிளேயிங் லெவனில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Travis Head, Abhishek Sharma, Ishan Kishan, Nitish Kumar Reddy, Kamindu Mendis, Heinrich Klaasen, Aniket Verma, Pat Cummins, Harshal Patel, Simarjeet Singh, Mohammed Shami, S Z Ansari. ஓகேங்களா? GT டீமில் Sai Sudharsan, Shubman Gill, Jos Buttler, Sherfane Rutherford, Shahrukh Khan, ராகுல் தெவாட்டியா, அர்ஷத் கான், ரஷித் கான், ஆர் சாய் கிஷோர், முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, இஷாந்த் சர்மா. ஜோதி ரீதியாக கிரகங்கள் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, துலா லக்னத்தில் மேட்ச் ஆரம்பிக்குது. கடக ராசியிலையும் பூச நட்சத்திரத்துலேயும் சந்திரன் வந்து பயணம் செய்கிறாரு. இன்றைக்கி பெஸ்ட்டு பிளேயர்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ் யாரான்னு கேட்டிங்கன்னா, அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன், நிதிஷ்குமார் ரெட்டி, கமிண்டு மெண்டிஸ், ஆண்ட்ரிச் கிளாசன், அன்கிட் வர்மா. அன்கிட் வர்மாவுக்கு இன்றைக்கி பேட்டிங் வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. பட்டு ஒரு ஏதாச்சும் ஒரு டீமில் நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கிறது பெட்டர். சிமர்ஜித் சிங், முகமது ஷமி, இசட் அன்சாரி. நான் வந்து ஒரு 7 பிளேயருக்கு மேலே சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி யார் யார் வருவாங்கன்னே தெரில. நான் 13 பிளேயர்ஸ் எழுதி வச்சு அதில் 7 பிளேயர்ஸ் சொல்கிறேன். இதில் நிறைய பேரை டீமுக்குள்ளார எடுக்க மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர்னேட் பண்ணி சூஸ் பண்ணிக்கோங்க. GT டீமில் Sai Sudharsan, Shubman Gill, Jos Buttler, Arshad Khan, Rashid Khan, Sai Kishore, Prasidh Krishna இவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களாம் நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கேப்டன் வைஸ் கேப்டனாக நீங்கள் யாரை சூஸ் பண்ணலான்னா, SRH side அதிகமாக கேப்டன் சூஸ் பண்ணிக்கோங்க. விசி அந்த சைடு அதிகமாக சூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க இன்றைக்கி ஓரளவு டீசெண்டாக ப்ளே பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் அபிஷேக் சர்மா, மறுபடியும் மீண்டுக்கும் இஷான் கிஷன் ஃபார்முக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்த்து ஆண்ட்ரிச் கிளாசன், அன்கிட் வர்மா வாய்ப்பு கிடைச்சா அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இசட் அன்சாரி அவர் வந்து வாய்ப்பு கிடைச்சா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேப்டன் அல்லது வைஸ் கேப்டனா மோஸ்ட்லி அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன், இசட் அன்சாரி இந்த 3 பேரும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். GT டீமில் Shubman Gill, Sai Sudharsan, Prasidh Krishna இந்த 3 பேர் அதிகப்படியாக நல்லா கேப்டன் வைஸ் கேப்டனாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கோர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 180+ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ளோஸாக போய் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் கடைசி நேரத்தில் போய் SRH win பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ரெண்டு டீமுமே வெற்றியை நோக்கி போகும். இன்றைக்கி ரெண்டு டீமுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யார் தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷனை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து டெலிகிராம் சேனலில் பேட்டிங் யார் ஃபஸ்ட்டு பிடிக்கிறாங்க, டாஸ் போட்டதுக்கப்புறம் பேட்டிங் யார் ஃபஸ்ட்டு பிடிக்கிறாங்க, பேட்டிங் யார் செகண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத கன்சிடர் பண்ணிவிட்டு வின்னரை வந்து ஃபைனலாக அதில் அப்டேட் பண்ணுறேன். அதை வந்து நீங்கள் பார்த்து உங்களோட டீம் வந்து மேக் பண்ணிக்கோங்க, வின்னரை வந்து மேக் பண்ணிக்கோங்க. Thank you all, thank you.